Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை மத்தேயு 10வது அதிகாரம் 31வது வசனம். Matthew chapter 10 verse 31. பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். Do not fear, you are more valuable than many sparrows. Hallelujah. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய தேவைகள் எப்படி சந்திக்கப்படும், எங்களுக்கு அநேக பிரச்சனைகள் இருக்குதே, எங்களுடைய குடும்பத்தை யார் பாதுகாப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு காரியத்தை குறித்து யோசிச்சு பயந்து போயிருக்கிறீங்க, அப்படிதானே? இன்றைக்கு கர்த்தர் வேதாகமத்தில் ஒரு காரியங்கள் மூலமாக நமக்கு புரிய வைக்கிறார். அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்று. அடைக்கலான் குருவி அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா, அந்த காலத்துல ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவியை அவங்க விற்பாங்களாம். அப்ப யோசிச்சு பாருங்களேன், அநேக அடைக்கலான் குருவிகள் அதை சேல் பண்ணும்போது, அதை விற்கின்ற பொழுது அது எவ்வளோ ஒரு வேல்யூபிளாக இருக்குதோ, அதை காட்டிலும் நீங்க ரொம்ப விசேஷித்தவர்கள் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அந்த அடைக்கலான் குருவிகளையும் கர்த்தர் தான் பாதுகாக்கிறார், போஷிக்கிறார். ஆகாயத்து பறவைகளை கர்த்தர் தான் போஷிக்கிறார், ஒரு அடைக்கலத்தை கொடுக்கிறார், பாதுகாக்கிறார். அப்போ கர்த்தர் அவருடைய சாயலாகவே நம்மளை படைத்திருக்கிறார். யோசிச்சு பாருங்க, ஆகாயத்து பறவைகளை படைத்தார், நம்மளை படைச்சிருக்கிறார். அப்போ நம்மளை மட்டும் ஒரு விசேஷித்த ஒரு காரியமாக படைத்திருக்கிறார். பாருங்களேன், அவருடைய சாயலாகவே நம்மளை படைத்திருக்கிறார். அப்போ நம்ம எல்லாருமே சாதாரண ஒரு படைப்பு இல்லை, நம்ம எல்லாருமே விசேஷித்தவர்கள். அப்போ ஒரு அடைக்கலான் குருவியை கர்த்தர் பாதுகாக்கிறார், தேவைகளை சந்திக்கிறார். அதனுடைய மதிப்பை காட்டிலும் கர்த்தர் உங்கள் மேல ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறார், உங்களை விசேஷித்தவர்களாக பார்க்கிறார். அப்ப எந்த அளவுக்கு உங்களை பாதுகாப்பார், எந்த அளவுக்கு உங்களுடைய தேவைகளை சந்திப்பார், யோசிச்சு பாருங்க. ஒரு சாதாரண பறவைகளை போஷிக்கிற தேவன் உங்களை போஷிக்க மாட்டாரா? ஒரு சாதாரண பறவைகளை அவர் பாதுகாக்கிற தேவன் உங்களை பாதுகாக்க மாட்டாரா? அவர் நிச்சயம் உங்களை பாதுகாப்பார், நிச்சயம் உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். ஒரு குருவி, ஒரு பறவைகள் எல்லாவற்றிற்கும் அவர் ஒரு திட்டம் வச்சு, ஒரு பெரிய பிளானெல்லாம் வச்சு அவங்கள பாதுகாத்து அவங்களுக்கு என்னென்ன தேவையெல்லாம் அறிஞ்சு எல்லாத்தையும் பிளான் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஒரு சாதாரண பறவைக்கே இவ்வளோ ஒரு பிளானிங் இருக்கு அப்படின்னா, ஒரு சாதாரண பறவைக்கே அந்த அளவுக்கு அவர் ஒரு வேல்யூ கொடுக்கிறார் அப்படின்னா, மனுஷங்க தன்னுடைய சாயலாக படைக்கப்பட்ட நம்மளை மேல கர்த்தர் எவ்வளோ ஒரு பெரிய திட்டம் வச்சிருப்பாரு, எவ்வளோ நம்ம விசேஷித்தவர்களாக கர்த்தர் நம்மளை கன்சிடர் பண்ணுவாங்க. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அநேகர் நீங்க யோசிச்சுக்கலாம், நான்லாம் ரொம்ப வேஸ்ட்டு, என்னெல்லாம் யாரும் மதிக்கவே மாட்டாங்க, கடவுளே என்னை மன்னிக்கவும் மாட்டார், என்னை மதிக்கவும் மாட்டார்னு சொல்லி நம்மளே நினைச்சு நிறைய காரியங்களை யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அப்படிதானே? ஆனா வசனம் சொல்கிறது, அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்கள் என்று. அப்போ கர்த்தர் உங்களை விசேஷித்தவர்களாக பார்க்கிறார். நீங்க ரொம்ப ஸ்பெஷலா, ரொம்ப ஒரு வேல்யூபிளான ஒரு பர்சனாக கர்த்தர் பார்க்கிறார். அவ்வளோ வேல்யூபிளா பார்க்கிற கர்த்தர் உங்களை கைவிட்டுருவாரா? உங்க தேவைகளை சந்திக்காம விட்டுருவாரா? இல்லை உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை நீக்கி போடாம விட்டுருவாரா? இல்லை சரீரத்தில் இருக்கிற பலவீனத்துல அப்படியே நீங்க இருந்துருங்கன்னு சொல்லி விட்டுருவாரா? அவர் நிச்சயம் உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். உங்களுடைய விண்ணப்பங்களுக்கு கண்டிப்பா அவர் பதில் தருவார். அவர் உங்களை பாதுகாக்கிற தேவன். உங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் வராதபடி பாதுகாப்பார். அதனால சோர்ந்து போகாதீங்க, பயப்படாதீங்க. நீங்க ரொம்ப ஸ்பெஷல். கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கு எல்லா தேவைகளையும் சந்திக்க பண்ணுவார். அவர் உங்களை பாதுகாப்பார். நம்ம எல்லாரும் செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, நீங்க பிள்ளைங்க மேல ஆண்டவர் எவ்வளவு ஒரு அன்பாக இருக்கிறீங்க. ஆண்டவரே ஏசப்பா, எங்க எல்லாருக்கும் நீங்க தகப்பனே ஏசப்பா, நீங்க ரொம்ப தகப்பனே எங்களை வேல்யூபிளா நீங்க பாக்குறீங்க. ஆண்டவரே ஏசப்பா, எங்க எல்லாரும் நீங்க போஷிக்கிறீங்க, எங்க எல்லாரும் நீங்க வழி நடத்துறீங்க. ஆண்டவரே ஏசப்பா, எங்க எல்லாரும் நீங்க கைட் பண்றீங்க. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தொடர்ந்து எங்களை நீங்க வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். பயப்படாதீங்க, நீங்க விசேஷித்தவர்கள். கர்த்தர் உங்களை கைட் பண்ணுவார், அவர் வழி நடத்துவார், அவர் உங்களுடைய தேவைகளை சந்திப்பார், அவர் உங்களை பாதுகாப்பார். எதை குறிச்சும் கலங்காதீங்க, பயப்படாதீங்க. கர்த்தரே உங்களோட கூட இருந்து எல்லா காரியங்களையும் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you. Have a wonderful day.